ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நாம் கேட்க இருக்கிறோம் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் என்ற ஒரு குணம் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம பல நிலைகளை கடந்து ஒரு உயர்வான இடத்துக்கு வர்றதுக்கு ஆதாரமான குணம்னு சொல்லலாம். பல்வேறு விதமான குணங்கள் இருந்தாலும் கூட இந்த ஏற்றுக்கொள்ளுதுன்றது குடும்பத்திலையும் சரி, நம்ம எங்கே காரியம் பணிபுரிகிறோம் அல்லது சமுதாயத்துக்காக சில பணிகளெல்லாம் நம்ம செய்யும் பொழுது கட்டாயம் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலுக்கு வர்றோம். ஆனால் ஏன் நம்மளால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா மூணே மூணு விஷயந்தான். ஒன்று, நம்ம சில விஷயங்களை எதிர்பார்த்துட்டே இருப்போம். இந்த எதிர்பார்க்கறது நடக்கலை அப்படின்னா ஒரு விதமான ஒரு கசப்பு உள்ள நமக்குள்ள ஒரு கசப்பு அல்லது அந்த நிகழ்வு நடந்த நிகழ்வுகள் வந்து நமக்குள்ள ஒரு வெறுப்பான தன்மைகளை ஏற்படுத்திடுது. இதனால் நம்ம என்ன செய்கிறோம்னா எல்லாமே அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. அதனால் நம்மளோட நிலையிலிருந்து நாம் நம்மளை உயர்த்திக்கிறதுக்கு பதிலாக இன்னும் கீழே இறங்கிடுறோம். ஸோ ரெண்டாவது விஷயம் என்னென்னா ஒரு பயம். மூன்றாவது கவலை. பயம் ஏன் வருது? ஒரு வேளை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா மீண்டும் மீண்டும் இப்படியே தான் செய்வாங்க, அதில் சுற்றி இருக்கக்கூடியவங்க அப்படி செய்வாங்க, சூழ்நிலைகள் அப்படி அமைஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயம். அடுத்து பார்த்தா கவலை. இதனால தான் நம்ம ஏற்றுக்க மாட்டேங்கிறோம். கவலைன்னா பின்னாடி நம்ம தொடர்ந்து இதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், சரி சரின்னு போகிறோம், ஏற்றுக்கிறோம் அப்படின்னா பின்னாடி நம்மளோட வாழ்க்கையில் எதையுமே செய்ய முடியாமல் போயிடும் அப்படின்னு சில விஷயங்களுக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா நம்மளை ஒரு வளர்ச்சி பாதை நோக்கி கொண்டு போக மாட்டேங்குது. சில தருணங்களை நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது தான் அந்த சூழலையும் அந்த நபர்களையும் சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்தினோட சில சட்டத்திட்டங்கள் நியமங்களை நம்ம ஏற்றுக்கும் போது தான் நாம் எந்த இடத்துல இருக்கோமோ அடுத்த நிலைக்கு போவோம். எப்படி பாருங்கள், பரீட்சைக்கு படிக்கிறோம்னாலே பரீட்சைன்றது கட்டாயம். அதை போய் நம்ம தவிர்க்க முடியுமா? முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்ட நிகழ்வுக்கு நம்ம போகணும், அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு நம்ம போகணும்னாலே அங்கே ஏற்றுக்கொள்ளுதல் என்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இது நான் ஒரு உண்மை சம்பவம் மூலமாக சொல்கிறேன். இது வெளிநாட்டில் நடந்தது. ஒரு தேர்வு நடந்துட்டுருக்கு. வேலையால் வந்து அங்கே தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு பெரிய இன்டர்நெட் கம்பெனி அது. அதாவது எல்லாமே வந்து ஐடி துறை சார்ந்த விஷயங்கள் அங்கே நடக்குது. அங்கே ஒரு சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பணிக்காக அங்கே தேர்வு நடந்துட்டுருக்குது. அதற்கு ஒரு நபர் விண்ணப்பிக்கிறார். அவரை உள்ளே அழைச்சிட்டு போய் அவருக்கு தேர்வுக்கான சில கேள்விகள்லாம் கேட்குறாங்க. ஸோ அவர் அதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல பதில் சொல்கிறார். அவர் ஒரு நிலைக்கு வந்துட்டார். பதில் சொல்லி எல்லாமே கரெக்டாக அவர் சொல்லக்கூடியது எல்லாமே சரியானதாக இருந்துச்சு. அடுத்தது அவருக்கு மீண்டும் ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அதுலேயே அவர் தேர்ச்சி அடைஞ்சார். கடைசியில் அவர் தேர்வாகி விட்டார்ன்ற ஒரு நிலைக்கு வந்தோடனே அவரோட வேலை அங்கே என்ன அப்படின்னா, அந்த வரவேற்பறையை சுத்தம் செய்வது, அங்கே இருக்கக்கூடியதை வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது, அது மாதிரி அந்த அலுவலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் வந்து சுத்தமாக பார்த்துக்கிறது, இவரே அதெல்லாமே துடைக்கணும் செய்யணும், இதுதான் அவரோட பணி. ஆனாலும் கூட கடைசியில் அவருக்கு அந்த பணிக்கான லெட்டர் கொடுக்குறாங்க. அப்போது நீங்கள் வந்து இந்த நாள் நீங்கள் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த அதிகாரி அவர்கிட்ட கேட்குறார், உங்களோட இமெயில் ஐடி கொடுங்க உங்களை தொடர்பு கொள்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறார். இவர் சொல்கிறார், நான் எனக்கு அந்த மாதிரினா எதுவும் இல்லை, நான் இது போன்ற செல்ஃபோன் இதெல்லாம் பயன்படுத்துகிறதோ அல்லது மின்சார சாதனங்கள் கம்ப்யூட்டர் அதெல்லாம் பயன்படுத்துகிறத நான் பார்க்குறதும் இல்லை, என்கிட்ட அதெல்லாம் இல்லை அப்படின்னு. இவ்வளோ பெரிய ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கான பணிகள் எல்லாமே உங்களுக்கு இமெயில் மூலமாக தான் தரப்படும், உங்களுக்கு யாரும் நபர்கள் வந்து சொல்ல மாட்டாங்க. அப்போ நீங்கள் அதை வச்சுக்கல அப்படின்னா உங்களால் இங்கே பணிபுரிய முடியாது அப்படின்னு அந்த வேலையிலேருந்தே அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சரின்னு வெளியில் வந்துட்டார். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவருக்கு. இப்போது ஒரு இமெயில், ஏன்னா அவருக்கு பயன்படுத்த தெரியாது, கம்ப்யூட்டர் சாதனங்கள் பயன்படுத்த தெரியாது. சரின்னு அவருடைய பேக்கெட்டில் பார்க்குறார், ஒரு பத்து டாலர் பணம் இருக்குது. அப்படியே ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கார். அப்போ அங்கே ஒரு காய்கறி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நபரை பார்க்குறார். அப்போது தக்காளி வியாபாரம் அவர் செஞ்சிட்ருக்கார். அவருக்கு அதை பார்த்தோன்னு தோணுது, சரி நம்ம, ஏன்னா அவருக்கு ஃபேமிலி இருக்குது, குழந்தைகள் இருக்காங்க, வருமானம் இல்லை, தன் கையில் இருக்க ரூபாய் இது மட்டும்தான், இதை வச்சுட்டு நம்ம என்ன செய்ய முடியும், வேலை நம்பி வந்தால் வேலை கிடைக்கல, சரி நம்ம அந்த தக்காளி வியாபாரம் செய்யலான்னு அவர்கிட்ட அந்த பத்து டாலர் வச்சுருந்ததை போய் கொடுத்து அந்த தக்காளி வாங்கி அன்னைக்கு பொழுது தெருக்கள்லாம் போய் வியாபாரம் செய்கிறார். அன்னைக்கு நாள் முடியும் பொழுது அவரிடம் நாற்பது டாலர் இருந்தது. அந்த வாங்கின தக்காளியை அவர் வியாபாரம் செய்து, அப்போது தான் காலையில் புறப்படும் போது அவர்கிட்ட ஒரு பத்து டாலர் இருந்தது. இப்போது அவரை ஃபுல் டே அவர் வேலை பண்ணதில் ஒரு முப்பது டாலர் கிடைச்சிருக்கு. அப்போ அவருக்கு ஒரு உற்சாகம் வந்து, சரி நம்ம இதெல்லாம் செய்ய முடியல, இந்த காய்கறி வியாபாரமாக செய்யலான்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதை செய்ய ஆரம்பிக்கிறார். ஒரு மாதமானது, இரண்டு மாதமானது, ஒரு ஐந்து ஆறு மாதங்களில் ஒரு வண்டி ஒன்று, தள்ளு வண்டி வாங்கிட்டு அதில் வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணிட்டா ஒரு கடை பண்ணார். அதுக்கப்புறம் கொஞ்சம் பலசரக்கு சாமான்கள் வாங்கி விற்பனை செய்கிறார். அதுக்கப்புறம் பல்பொருளங்காடின்னு சொல்கிறோம்ல, இன்னும் சில பொருள்லாம் சேர்க்கிறார். அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட். எப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருடங்கள் சூப்பர் மார்க்கெட்டினுடைய இதை வந்து அவர் டெவலப் பண்ணிட்டே போயிட்டார். குழந்தைகளும் நல்லா வளர்ந்துட்டாங்க, எல்லோரும் படிக்க படித்து ஒரு ஓரளவுக்கு அவங்களுடைய நிலையும் நல்லா வந்துட்டு, அப்போ அந்த பிஸ்னஸில் அவங்களையும் இணைத்து கொண்டு அவங்களையும் அதில் சேவா சர்வீஸ் பண்ணுறார். ஒரு பத்து வருடங்கள் ஆயிட்டு அப்போது அவருடைய கம்பெனிக்கு ஒரு இன்சூரன்ஸ் வந்து பண்ணணும். ஏன்னா இது மாதிரியான நிறைய கடைகள் வந்து பெரிய அளவில் இயங்கும்போது அதுக்கு இன்சூரன்ஸ் எடுப்பாங்க இல்லையா? அப்போ இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார். இவரை பற்றி எல்லா விவரங்களும், கடைகளை பற்றி எல்லா விவரமும் கேட்டுட்டு கடைசியில் இதே மாதிரி தான் இமெயில் ஐடி கேட்குறார். அப்போவும் இந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட இமெயில் ஐடி இல்லை, என்னுடைய பையன்கள் பயன்படுத்துகிறாங்க, நீங்கள் அதிலே தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போது இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து வந்த நபர் கேட்குறாரு, ஒரு மின்சார சாதனம், ஒரு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணல, செல்ஃபோன் யூஸ் பண்ணல, மெயில் ஐடி இல்லை. வெளிநாடுகள்லாம் பெரும்பாலும் மெயில் ஐடி தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போது அதெல்லாமே சமீப காலமாக இந்த சாதனங்கள் பயன்படுத்துகிறதுனால எல்லா இடத்துலையுமே அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இவர் கேட்குற இதெல்லாம் இல்லாமலே இவ்வளோ தூரம் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு வந்து வச்சுருந்தீங்கன்னா இன்னும் நல்லா வந்திருப்பீங்க அப்படின்னு சொன்னாராம் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கார். அதுக்கு அவர் சிரிச்சுட்டே சொன்னாராம், நான் இமெயில் ஐடி வச்சுருந்தேன்னா இந்நேரம் ஒரு பெரிய மென்பொருள் உருவாக்கக்கூடிய ஒரு கம்பெனியில், சாஃப்ட்வேர் கம்பெனியில் தர தொடச்சிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னாராம். அவர் அதை ஆச்சரியமாக கேட்டிருக்கிறாரு. அப்புறம் இவரோட கதையை சொன்னாராம். இந்த மாதிரி நிறைய நேரங்களில் நம்ம எதிர்பார்த்து போவோம், ஏமாற்றங்கள் நிறைய சந்திக்க வேண்டியிருக்கும். அது மாதிரியான சூழலில் இதை இவங்க நம்மளை நிராகரிச்சிட்டாங்களே, இனி நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்காமல் அந்த நேரம் நாம் என்ன செய்ய முடியும், நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, நம்மளால் முடிந்தது என்னன்ற நம்ம யோசித்தோம் அப்படின்னாலே நாம் அடுத்த கட்டத்துக்கு யோ போவோம். அப்போது நம்முடைய நிலையை முதல்ல நம்ம ஏற்றுக்கணும். ஐயோ இதெல்லாம் நம்மளால் பயன்படுத்த முடியல, இதெல்லாம் நம்ம கற்றுக்காம விட்டுட்டோமே, இதெல்லாம் என்னோட விதி ஆயிட்டு அப்படின்னு நம்ம நம்மளே நினச்சி புலம்புறது, நம்மளை புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, சூழ்நிலையை புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் தான் என்ன ஆகுதுன்னா நம்ம நம்மளே ரிஜெக்ட் பண்ணுறது, அதாவது நம்ம நம்மளே நிராகரிக்கிறது. இது செய்தோம் அப்படின்னா நம்ம திறமை என்னன்றது உணர முடியாது, அடுத்த கட்டத்துக்கும் நம்மளால் போக முடியாது. அப்போது நாம் ஏற்றுக்கொள்ள என்னைக்கு தொடங்குறோமோ, நம்மை முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய நிலை என்ன, இது தெரியும் எனக்கு, இது தெரியாது. அப்போ எது எனக்கு தெரிந்ததோ அதன் பக்கம் நம்முடைய கவனத்தை கொடுக்க வேண்டும். சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ளணும். யாரோ நிராகரிச்சாங்க அப்படின்றதுக்காக நம்முடைய திறமைகள் குறைய போகிறது இல்லை. ஸோ அப்போது சூழ்நிலையை ஏற்றுக்கோங்க, அந்த நபர்களை ஏற்றுக்கோங்க. அப்போ எப்பொழுது நாம் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறோம், நமக்கு பல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒன்று, இந்த கதையை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, நம்மளோட தனித்திறமை என்னன்ற நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய தனித்திறமை தெரிஞ்சுக்குவோம். ரெண்டாவது, அந்த தனித்திறமைகளில் முழு கவனம் செலுத்துவோம். எது ஒன்றை நிராகரித்ததோ, ஒன்று நம்மளை நிராகரிச்சிடுச்சு, அந்த நிராகரித்ததே நம்ம என்ன பண்ணுவோம், ஒதுக்கி வச்சுட்டு நம்மளோட பணியில் நம்ம மும்முரமாக செயல்படுவோம். நிராகரித்ததை நிராகரிக்க ஆரம்பிச்சுடுவோம்.
நான்காவது, யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்கள் கூட நம்மிடம் சேர்ந்து பணிபுரிய ஆசைப்படுவாங்க, நம்மளை தேடி வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும். எப்பொழுது? நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது. நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சூழ்நிலைகளை ஏற்றுக்கணும், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய விஷயங்களையும் அவங்க எப்படி நம்மளை பாவிக்கிறாங்க, இது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி சென்று கொண்டே இருக்கலாம். நீங்களும் சூழ்நிலையை ஏற்றுக்கோங்க, உறவுகளை ஏற்றுக்கோங்க. ஏன்னா உறவுகள் எப்படி இருக்காங்களோ அவங்கள அப்படியே ஏற்றுக்கிறது தான் நாம் அவங்க மேலே செலுத்தக்கூடிய அன்பின் அடையாளம். எப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்றுக்கிறோம், விஷயங்களை ஏற்றுக்கிறோம், அந்த மாதிரி உறவுகளையும் என்ன செய்யணும், ஏற்றுக்கிறது. ஏன்னா நிறைய நேரம் நம்ம எதிர்பார்ப்பு வச்சுருப்போம், அவங்க அது மாதிரி இருக்க மாட்டாங்க, நாம் செய்கிற மாதிரி அவங்க செய்ய மாட்டாங்க, அதுபோல் அவங்க செய்கிற மாதிரி நம்ம செய்கிறதில்ல. யார் எப்படி இருக்கிறாங்களோ அவங்கள அப்படியே நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் பக்குவமுடையவங்களாகிறது மட்டும் இல்லை, பிறரால் நாம் விரும்பப்படுவோம், பிறரால் நம்ம நேசிக்கப்படுவோம். அப்போ எல்லாரோட உள்ளத்துலேயும் இடம் பிடிப்போம். அப்போ நாம் நம்முடைய நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்து செல்வோம். நன்றி.